Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் மக்களை வரவேற்று எமது பணிவான வணக்கங்கள். மேலும் தற்போது பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து கிராம மக்களோடு அரசியல் களத்தில் விஜய் இறங்கினால் திமுகவிற்கு அது மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் என்பது உறுதி. மேலும் இதில் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் கட்சியினரும் இன்று கார்ப்பரேட் மீடியாக்களில் யூடியூப் சேனலில் பேசிவிட்டு போகும் அரசியலை பார்த்து மக்கள் ஏமாந்தது போதும். இனியாவது மக்களின் பிரச்சனைகளுக்காக மக்களோடு மக்களாக நிற்கும் அரசியல் கட்சி தலைவர்தான் மக்களுக்கு தேவையே தவிர மீடியாவில் அரசியல் வசனம் பேசுவதற்கு தற்போதுள்ள அரசியல் சூழ்நிலைக்கு அது தேவையற்ற ஒன்று. இன்று பிஜேபியில் அண்ணாமலை முதல் சீமான் வரை இதைதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முதன்முறையாக மக்களின் பிரச்சனையை கையில் எடுத்து சரியான அரசியலை இந்த காலத்திற்கு ஏற்றவாறு விஜய் அரசியலில் இறங்கியுள்ளார் என்பது மக்களுக்கு தெரிய வந்துள்ளது. அது மட்டுமல்ல, பரந்தூர் விமான நிலையத்திற்காக நிலத்தை கையகப்படுத்தும் திட்டத்தை விஜய் நிச்சயம் முறியடிப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதில் திமுகவா தமிழக வெற்றிக் கழகமா என்ற நிலைமைக்கு பிரச்சனை உருவாகும். இதில் அதிகாரத்தால் திமுக அரசு சரி செய்ய முடியும் என்றோ அல்லது பணத்தால் சரிகட்ட முடியும் என்றோ நினைத்தால் அவர்களுக்கு தான் அது ஏமாற்றம். மேலும் இந்த மக்கள் ஒரே பிடிவாதமாக இருக்கிறார்கள். அவர்கள் நிலத்தை கையகப்படுத்துவதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இதில் விஜய் திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வார் என்பது ஊர்ஜிதம். மேலும் சீமான் போன்றவர்களும் களத்தில் இறங்கினால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதை தவிர்த்து வேறு சில அரசியல் கட்சிகள் போராட்டத்தில் இறங்கவும் வாய்ப்புள்ளது. இந்த பிரச்சனையில் அந்த கிராமத்திற்கு வந்து சென்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கிராம மக்களிடையே பேசியதில் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியுள்ளதாக கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது இவர்கள் லட்சம் கொடுத்தாலும் கோடி கொடுத்தாலும் அந்த மக்களுக்கு அங்கிருந்து செல்ல விருப்பமில்லை என்பது அவர்களுடைய பேச்சில் தெளிவாக தெரிய வருகிறது. மேலும் திமுக ஆரம்பத்திலிருந்தே பணம் கொடுத்து கட்சி புரோக்கர்களும் அரசியல் கட்சியினரும் சரி செய்து விடலாம் என்று நினைப்பது மந்திரி வேலு நினைப்பதும் தவறு. இங்கே உங்களுடைய சுயநலத்திற்கு தான் இந்த விமான நிலையத்தை பரந்தூரில் அமைக்கிறார்கள் என்ற எண்ணம் தமிழக மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. விவசாயத்தை அழித்து விமான நிலையமா? இந்த விமான நிலையத்தால் எத்தனை பேர் இங்கு தினம் ஏறப்போகிறார்கள்? இதை வேலு சொல்லுவாரா? உங்களை மாதிரி அரசியலில் கொள்ளையடித்து பல ஆயிரம் கோடிகளை சேர்த்து கொண்டு விமானத்தில் ஏறிக்கொண்டிருக்கிறீர்கள் என்கிறார்கள் அந்த கிராம மக்கள். மேலும் திமுக இதுவரை ஒரு பார்க்காத தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்க்க போகிறது. உங்களுடைய இந்த டிவி பேட்டி, பத்திரிகை பேட்டி வைத்து அந்த மக்களை சமாதானப்படுத்திவிட முடியாது.
ஆ. சரி, சரி.
நீங்கள் கொடுக்கின்ற பொய் வாக்குறுதிகளை நம்ப தமிழக மக்களே இனி தயாராக இல்லை. அவர்கள் நிலத்தை உங்களுக்கு கொடுத்துவிட்டு நடுத்தருவில் நிற்க வைத்து நீங்கள் வீடு கட்டி கொடுக்கிறீர்கள், வேலைவாய்ப்பு கொடுக்கிறீர்கள். உங்களை ஒரு நயா பைசாவுக்கு கூட இனி நம்ப மாட்டார்கள். நாட்டில் மந்திரிகளின் சொத்து ஏறுகிறதே ஒழிய மக்களின் வருமானம் ஏறவில்லை, அவர்களுடைய வாழ்வாதாரம் உயரவில்லை. அது மட்டுமல்ல, எங்களை போன்ற பத்திரிகை நடத்தக்கூடிய எங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகை விளம்பரங்களை சட்டத்தின் மூலம் ஏமாற்றுவது எத்தனை நாளைக்கு என்பதை பார்க்கத்தான் போகிறீர்கள். திமுகவிற்கு தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சரியான பாடம் புகட்ட எப்போது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த காலத்திலும் திமுக சொன்னதை தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்றி எப்போது இருந்துள்ளது. மேலும் நீங்கள் சொல்வதை இந்த டிவியிலும் பத்திரிகையிலும் படித்து பார்த்து ஆறுதல் அடைவதற்கா? மேலும் திமுக அரசை போலீஸை நம்பி இந்த கிராம மக்களை அச்சுறுத்தினால் அதன் விளைவு தமிழகம் எங்கும் இந்த மக்கள் மீது நிச்சயம் ஒரு அனுதாபம் கண்டிப்பாக ஏற்படும்.
இது வழுத்தூர்ல தானே வருது?
விஜய் நிச்சயம் இந்த மக்களுக்காக இருப்பார் என்ற நம்பிக்கையில் அவர்களும் இருக்கிறார்கள்.
உள்ளே வரத்துக்கு, ஊருக்குள்ள வரத்துக்கு பாதி வழியில் என்ன
ஆ.
நீங்கள்
ஆயிடுச்சுன்னா, நீங்கள் ஊருக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆஹ.
அதனால் என்ன பண்ணிட்டாரு அவர், வீனஸ் பார்க்காண்டே மீட்டிங் போட்டு பேசி முடிச்சுட்டு போயிட்டார்.
ஆ. அப்படி ஒரு இது யாருக்குமே கிடையாது. இதுதான் புது சட்டமா இருக்கு.
கிடையாது சார், ஒரு இந்திய குடிமகன் சட்டத்துக்கே இடம் இல்லை, சட்டத்திலே இடம் இல்லை. ஒருத்தரை பார்க்க வரன்றதுக்கு அது தடுக்கிறதுக்கு யாருமே உரிமை தடுக்கிறாங்க. அதிகம் எல்லாம் அரசியல் தானே சார், அவங்க குடும்பம் தானே அரசியல்.
Correct, correct. Okay.
உங்கள் பேர் என்னங்க?
வெங்கடேசன் சார்.
எந்த ஊர்?
இதே ஒரு தான்.
வளத்தூரா?
ம்.
விஜய் வந்தார், என்ன சொன்னார்?
இந்த இடத்துல ஏர்போர்ட் மக்கள் எல்லாம் விவசாயம் பண்ணிருக்காங்க. இந்த இடத்த வந்து அழிச்சிட்டு கார்பரேட் ஏர்போர்ட் வரணும்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்து ஏடிஎம் டிஎம்கே ஆட்சி நடத்தி நிற்குது.
ஆ
இப்போ விஜய் வந்து நான் சொல்லியிருக்கேன், இதில் அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கிறதுனால தான் அது இறங்கி பண்ணுறப்போல.
ஆ கரெக்டு தான், உண்மைதான்.
இதில் ஒரு லாபம் எல்லாருக்கும் இருக்கிறதுனால தான் வந்து இறங்கி பண்ணுறாங்க.
ஆ
மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர் அறிவிச்சார்.
ஆ
மக்களுக்கு மாடல் ஆட்சியா இல்லை அவருக்கு மாடல் ஆட்சின்னு தெரியல. இது
ஓ சரிதான், திராவிட மாடல் ஆட்சி.
திராவிட மாடல்னு சொல்கிறாங்க.
ஆ
மக்கள் இருக்கிற இடம் அழிச்சிட்டு திராவிட மாடல் எடுத்து வந்து என்ன சார் பண்ண போகிறீங்க?
நியாயம்தான் நியாயம்தான் நியாயம்தான்.
ம் மக்களுக்காக தான் மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சின்னு இருக்குது.
அது கரெக்டு.
ஒரு நாலு ஊர் அஞ்சு ஊர் அழிச்சிட்டு அது திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறா போல்
அது மாதிரி இல்லை, இது ஒரு பதினஞ்சு இருபது ஊர் காலியாகுது.
இருக்குது. இருந்தாலும் மக்கள் எல்லா இடத்தையும் அழிச்சிட்டு மக்களோட உரிமையை பறிச்சுட்டு அந்த திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னால் அது யாருன்னா ஏற்றுப்பாங்களா?
அது நியாயம், ஏற்றுக்க மாட்டாங்க.
மக்களுக்கு ஒரு புது ஆட்சி, நல்ல ஒரு தலைவர் வரணும்.
ஆ
ஒரு நல்ல ம மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு தலைவர், புது தலைவர் உருவாகணும்.
வரக்கூடாதுன்னு தான் சொன்னார்.
இது ஏர்போர்ட்டா?
ஆ ஆ
ஆ அதனால் உங்களுக்கு விவசாயம் தானே பாதிக்குதே?
ஆ ஆ விவசாயம் தான் பாதிக்குது.
ஆ அது சொல்ல, நீங்கள் உங்கள் பொழைப்பே போதும் இல்லை, அதை சொல்லுங்கள் ஐயா.
ஆ ஆ
ஏன் தைரியமாக சொல்லுங்கள், என்ன பயம்?
அதான் அதுதான் ஆமாம் ஆமாம்.
நீ ஒரு விவசாயி, நீ சொல்லுங்கள், ம் சொல்லுங்கள் என்ன சொன்னாருன்னு.
சரி, அதான் சொன்னாருங்க.
ஆ பேர் என்னம்மா?
சரத்பாபு.
சரத்பாபு. இதே ஊரா, வளத்தூரா?
ஆமாண்ணா.
ஆ சரி. விஜய் வந்து போனார், அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? கொஞ்சம்
அது வந்து
சொல்லுங்கள்.
பரந்தூர் வந்தார். விவசாயம் வந்து போகக்கூடாதுன்னு சொன்னார் வந்து.
போகக்கூடாதுன்ட்டு, விவசாயம் பாதிக்கக்கூடாதுன்னு சொன்னாப்புல.
ஆ
அப்போ நிலம் எடுக்கிறதுக்கு தடுத்துருக்காரா?
ஆ ஆ
சரி, உங்களுக்கெல்லாம் இப்போ அது எப்படி இருக்குது? அதை பற்றி
எங்களுக்கு இப்போ மகிழ்ச்சியாக ஆ.
மகிழ்ச்சியா? சரி, தைரியம் வந்திருக்கு. மேலும் திமுக மக்களின் விருப்பத்திற்கு எதிராக நிலத்தை கையகப்படுத்தினால் நிச்சயம் பிரச்சனை வேறு மாதிரியாகத்தான் இருக்கும். குறிப்பிட்ட மக்களின் விருப்பத்திற்கு மாறாக எந்த ஒரு இடத்தையும் அரசாங்கம் கையகப்படுத்த முடியாது. இங்கே சட்ட சிக்கல் ஏற்படும். அதற்குள் ஆட்சி முடிந்துவிடும். உங்கள் நோக்கம் நிச்சயம் இங்கே நிறைவேறாது. நன்றி, வணக்கம். களத்தில் இறங்கிய விஜய்க்கு மக்கள் அதிகாரம் பத்திரிகை மற்றும் யூடியூப் சேனல் சார்பில் வாழ்த்துக்கள்.